கிறிஸ்து இயேசுவில் இணைந்த இறையாறுதல் சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். கோவில் என்றாலே அருளும் ஆறுதலும் நிறைந்த இடம். அந்த கோவில் நாமே. தூய ஆவியார் குடிகொள்வதோ நம் உடல் என்னும் கோவிலில்தான். அந்த கோவிலின் அடித்தளம் கிறிஸ்து இயேசு. ஆக கோவிலின் செயல்பாடுகள் கிறிஸ்துவை சார்ந்த தூய்மையான செயல்பாடுகளாகட்டும். தீய செயல்கள் கோவிலை மாசடையச் செய்யும் போது சாட்டையால் விரட்டியடிக்கப்படும். தந்தையின் இல்லத்தை சந்தையாக்கியவர்களுக்கு நடந்தது போல. தூய்மையாக வாழ்வோரோ ஆண்டவரின் அருள் பெற்ற ஆற்று நீர் போல அனைத்து உயிர்களையும் வாழச் செய்வார்கள். மாசு நீக்கி நன்னீர் போல அனைத்து உள்ளங்களையும் ஆற்றுவார்கள். செல்லும் இடமெல்லாம் நன்மையே செய்வார்கள். இறுதியில் விண்ணக கடலில் கலந்து நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள்.